Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து பன்னிர் பட்டர் மசாலா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சப்பாத்தி, ரொட்டி, நான் இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி variety rice, jeera rice, ghee rice இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 200 கிராம் பன்னீர் எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு சுடு தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் போட்டுட்டு, ஒரு 5 நிமிஷம் மட்டும் விட்டுட்டு தண்ணியிலேருந்து வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப நேரம் தண்ணியில் வைக்கக்கூடாது. தண்ணியில் இந்த ஸ்டெப் எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா, அப்போ தான் வந்து நமக்கு பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், ஹார்டாக இல்லாமல். ஸோ அதுக்காக தான் ஒரு சுடு தண்ணியில் வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் போட்டு வைக்க போகிறோம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணியிலேருந்து வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காய்ச்சதையும் ஒரு 2 பட்டை, 2 ஏலக்காய், நான் வந்து பொடி பண்ணிவிட்டு ஏலக்காய் தூளாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஏலக்காய் முழுசாக கூட அப்படியே சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு 6 பல் பூண்டு, 2 துண்டு சின்னதாக இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கினா போதும், நல்லா ப்ரௌனாக வதங்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் 2 வெங்காயத்துக்கு 2 தக்காளி வந்து சரியாக இருக்கும். தக்காளி நல்லா பஞ்சு போல் நல்லா வதங்கி வர நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த கடாய் சூட்டுலேயே நம்ம இதுக்கு கூட வந்து குழம்பு மிளகாய் தூள், காஷ்மீர் தூள் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம்.
காரத்துக்கு தகுந்த மாதிரி 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள். காஷ்மீர் மிளகாய்த்தூள் வந்து காரம் இருக்காது, கலர் மட்டும்தான் இருக்கும். இப்போ இந்த கடாய் சூட்டுலேயே இதை ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா சூடு ஆறுனதையும் நம்ம இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு 2 முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்கக்கூடாது, ரெண்டே ரெண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ டொமேட்டோ சாஸ் 2 டீஸ்பூன் சேர்த்துட்டு இதையும் ஒரு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துடலாம். நம்ம 2 முந்திரி பருப்பு வந்து ஏன் சேர்த்துக்கணும், நல்லா க்ரீமியாக நல்லா ஒரு ரிச் டேஸ்ட் கிடைக்கும், அதுக்காக. இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு 2 டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆகுனதையும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு இதை அலசிட்டு மிக்சி ஜாரையும் நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வந்து திக்காக வேணுமோ அல்லது தண்ணியாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து எனக்கு திக்காக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் அதை மிக்சி ஜாரில் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு உப்பு பார்த்துட்டு குறைவாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து உப்பு குறைவாக இருக்குது, அதனால கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கொதி வந்துருச்சு. இதை வந்து அடிக்கடி இடையில இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. இந்த டைமில் ஒரு 100 ml மட்டும் பால் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக இனிப்பு சுவையோடு தான் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு சுவை கம்மியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அங்கெல்லாம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக லைட்டாக ஒரு இனிப்பு சுவை இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இனிப்பு சுவை கம்மியாக வேணும்னா நீங்கள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இடைக்கிடை இந்த மாதிரி எடுத்து கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், எனக்கு இந்த கிரேவி வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம இப்போ வந்து பன்னீர் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி இன்னும் திக்காக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு மொத்தத்தில் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுருப்பேன். அதுக்குள்ளேயே எனக்கு இந்த அளவுக்கு திக்காகிடுச்சு. இப்போ பன்னீர் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, ஒரு 5 நிமிஷம் மட்டும்தான் கொதிக்க வைக்கணும். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சா ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி, ஒரு ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும். ஸோ 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு அரை டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி இதை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நான் ஒரு பன்னீர் மட்டும் எடுத்து காட்டுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்டில் கொடுக்குற மாதிரி சாப்பிட்ற மாதிரி அந்தளவுக்கு அதே மாதிரி டேஸ்ட்லேயும் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து சப்பாத்தி, நான், ரொட்டி, variety rice, ghee rice, jeera rice இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
Okay friends, thank you.